வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிறப்பு சிந்தனை துளி மனமும் பஞ்ச கோஷங்களும். ஆன்மாவின் செயல்களும் அனுபவங்களும் தான் மனம் எனப்படுகிறது. மனதினுடைய ஒரு குறிப்பிட்ட இயக்கத்தை எண்ணம் என்று சொல்கிறோம். இக்கண்ணோட்டத்தில் ஆழ்ந்து ஆராயும் போது ஆன்மா வேறு, மனம் வேறு, எண்ணம் வேறு இல்லை. இதற்கு எண்ணெய், தீபம், வெளிச்சம் என்ற உதாரணம் பொருத்தமாக இருக்கும். ஆன்மாவை உயிர் என்ற தமிழ் வார்த்தையால் குறிப்பிடுகிறோம். உயிராற்றல் என்றும் சொல்லலாம். கோடான கோடி நுண்துகள்கள் சேர்ந்த ஒரு கூட்டு தொடர் இயக்கமே உயிராற்றலாக விளங்குகிறது. இன்றைய காலத்து விஞ்ஞானத்தில் அணுவின் அடிப்படை துகள்கள் என்றும், தத்துவ ஞானிகள் சமஸ்கிருதத்தில் ஆகாசம் என்றும், தமிழில் விண் அல்லது பரமாணு என்றும் இது குறிக்கப்படுகிறது. அதுவேதான் உயிர் துகளாக விளங்குகிறது. அது தற்சுழலை உடையது. இந்த உயிர் துகள்களின் தற்சுழற்சியினால் விளையும் அலைகளே புலன்கள் மூலம் செயலாகும் போது உணர்தல், கணித்தல் எனும் இரு செயல்களாகி அவை அந்த உயிர் துகள்களில் பதிவாகிக் கொண்டே இருக்கின்றன. தன்னையும் இயற்கையையும் ஆன்மா ஒப்பிட்டு பார்க்க பார்க்க பார்க்கிறது. அந்த வகையில் இயற்கையின் காலம், தூரம், பருமன், வேகம் என்ற நான்கு பரிமாணமாக்கிக் கொண்டு அவற்றோடு ஆன்மாவை ஒப்பிட்டு கொண்டே அவற்றை அளவிடுகிறது. இந்த கணித்தல் என்ற சொல்லோடு தொடர்புடைய எண்ணுதல் என்ற சொல்லை பயன்படுத்தியே ஆன்மாவின் செயல்களை எண்ணம் என்கிறோம். இவ்வாறான ஆன்மாவின் பலதரப்பட்ட இயக்கத்தை முற்காலத்தில் கோஷங்கள் என்றார்கள். இதனை பஞ்ச கோஷங்கள் என்றார்கள். ஒன்று, உடல் தேவைகளின் அளவில் ஆன்மாவின் இயக்கம் நிற்கும் போது அன்னமய கோஷம் எனப்படும். இரண்டு, புலனியக்க பதிவுகளை பிரதிபலித்துக் கொண்டே இருக்கும்போது மனோமய கோஷம் வெளிப்புற செயல்களை நிறுத்தி கொண்டு ஆன்மா தனக்குள்ளேயே தான் நிலை பெறும் பொழுது பிராணமய கோஷம் எனப்படுகிறது.
மூன்று, தான் இருந்து இயங்கும் பேரியக்க மண்டலம் வரை மனம் விரிந்து நிற்கும் போது ஆன்மா விஞ்ஞானமய கோஷம் என்னும் பெயரை பெறுகிறது. நான்கு, குறைந்து நிற்கும் பொழுது தனது இயக்க விரைவை மேலும் குறைத்து மெய்ப்பொருள் உணர்வு பெற்று மனம் அசையாமல் நிற்கும் போது ஆன்மா ஆனந்தமய கோஷத்தில் இருக்கும். அன்னமய கோஷத்தில் ஊறிப்போய் உள்ள ஆன்மாவை, மனோமய கோஷத்தில் மயங்கி நிற்கும் ஆன்மாவை பிராணமய கோஷத்தில் உயர்த்தி விஞ்ஞானமய கோஷத்திற்கு விரிந்து ஆனந்தமய கோஷத்திற்கு அழைத்துச் செல்வதுதான் எளிய முறை குண்டலினி யோகம் ஆகிய நமது மனவளக்கலை. vethathiri maharishi அவர்கள். இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த ரிஷி பாபா அம்மா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம். வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு மனதின் இயக்கமும் பஞ்ச கோஷங்களும். பஞ்ச கோஷங்கள் என்று ஐந்து நிலைகளை மனதின் இயக்க நிலைகளாக நமது முன்னோர்கள் பிரித்திருக்கிறார்கள். மனம் என்பதே இன்றைய விஞ்ஞானத்துக்கு மனம் என்றால் என்ன என்று அறியாத ஒரு நிலை. மனம் என்ற வார்த்தை சமுதாயத்தில் அனைத்து மனிதர்களிடமும் நடைமுறையில் பேசப்படுகிறது. விஞ்ஞானமும் மனம் என்ற ஒன்றை பேசுகிறது. ஆனால் எது மனம் என்ற ஒரு உண்மை நிலை இன்னும் விஞ்ஞானத்தால் உணரப்படவில்லை, நிரூபணம் செய்யப்படவில்லை. ஏன் என்று சொன்னால், உயிர் என்பதை உணர்ந்தால்தான் மனம் என்பதை எது என்று உணர முடியும். அதாவது உடலில் உயிர் இணைந்து இருக்கும் பொழுது அங்கு மட்டும்தான் மனம் என்ற ஒன்று செயல்படுகிறது. ஆனால் அதே உயிர் வெளியே உடலை விட்டு பிரிந்து வந்த நிலையில் அங்கு மனம் என்ற ஒன்று இல்லை. அப்போ இந்த விஞ்ஞானம் இதை புறத்தில் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது அதை கண்டு உணர முடியாது.
ஆனால் அந்த மனம் என்பதை இப்பொழுது விஞ்ஞானம் எப்படி உணர்ந்திருக்கிறது என்று சொன்னால், அந்த உணர்வுகள் மூளைக்கு அறியப்படும் போது இன்பமாகவோ துன்பமாகவோ ஏதோ ஒரு உணர்வை உணர்கிறோம் அல்லவா, அந்த உணர்வு என்பதைத்தான் மனம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. எண்ணம் என்று ஒரு எண்ணம் வருகிறது என்று சொன்னால் அந்த எண்ணம் என்பதைத்தான் மனம் என்று சொல்லுகிறது. இது மூளையின் மூலமாக உணர்கிறோம் என்றால் அதை விஞ்ஞானம் என்ன சொல்லுகிறது? மூளைதான் மனம் என்று சொல்லுகிறது. இப்போ மனம் என்பதை ஒரு எல்லை கட்டி விட்டார்கள், மூளை என்று. இப்போ உண்மையாக நமது சித்தர்கள் இதையெல்லாம் எப்படி கண்டு உணர்ந்தார்கள் என்று சொன்னால், அவர்கள் உள்முகமாக மனதின் துணை கொண்டே ஆராய்ச்சி செய்தார்கள். அதாவது இப்பொழுது விஞ்ஞானிகள் கருவிகளை கொண்டு ஆராய்ச்சி செய்தாலும் அதுவும் மனதின் துணை கொண்டுதான் ஆராய்ச்சி செய்கிறார்கள் செய்கிறார்கள். ஆனால் அங்கு அந்த மனம் இந்த புலன் மூலமாக, இந்த ஐந்து புலன்களின் ஏதாவது ஒரு புலன் மூலமாக அதை அறிந்தால்தான் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்போ இந்த விஞ்ஞானம் எங்கு நிற்கிறது என்று சொன்னால், அன்னமய கோஷம், மனோமய கோஷம் அதுக்குள்ளே தான் நிற்கிது. அந்த விஞ்ஞானமய கோஷம்னு பெயர் சொல்கிறோம். அந்த விஞ்ஞானம் விஞ்ஞானமய கோஷத்துக்கு அளவுக்கு செல்லுகிறதா என்பது ஒரு கேள்விக்குறி. அந்த விஞ்ஞானமய கோஷம் என்ற ஒரு நிலையை கூட இந்த விஞ்ஞானம் புலன் வழியாக பார்க்க வேண்டும் என்று அதை தேடும் பொழுது அது விஞ்ஞானமய கோஷத்துக்கு உண்மையாக செல்லவில்லை. அது வெறும் மனோமய கோஷத்தில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னு சொன்னால் அது அந்த புலன் வழியாக அதற்கு தெரியணும் அப்படிங்கிற ஒரு நிலை. சரி, இப்போது சித்தர்கள் எப்படி இதை உணர்ந்தார்கள் மனம் என்பதை என்றால், இந்த மனதை உள்முகமாக ஒடுக்கினார்கள். எப்போ அதை உணர முடியும்? புலன்களிலிருந்து மனதை விடுதலை பெறச் செய்து அதை அகநோக்கி பயணம் செல்ல வேண்டும். அப்போ தான் அதை உணர முடியும். சில பேர் சொல்கிறாங்க, இந்த புலன் உணர்விலிருந்து மனம் விலகிவிட்டால் அங்கு மனம் என்று ஒன்று இல்லை என்று சொல்லுகிறார்கள். அப்படி நிச்சயமாக அப்படி சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. புலன் உணர்வை கடந்த நிலை என்று ஒன்று அடிப்படை ஆக்கினை தீட்சை கொடுக்கும் பொழுதே vethathiri maharishi அவர்கள் சொல்லுவார், அக்கினை thavam செய்கிறோம், அதுவே புலன் கடந்த நிலை என்று சொல். அப்போ புலன் கடந்த அறிவு நிலை என்று சொல்லுவார். அப்போ புலன் கடந்து மனம் நிற்கும் நிற்கும். அப்போ அப்போ புலன் வழியாக செல்வது மட்டும்தான் மனம் என்று இல்லை. புலன் வழியாக செல்லாமல் உடலுக்குள்ளாக உயிரிலிருந்து படர்ந்து நிற்கும் நிலை என்பதும் மனம்தான். இதைத்தான் நாம் தனித்த மனம் என்று சொல்லுகிறோம். அப்படி அந்த தனித்த மனமாக நிற்கும் பொழுது அந்த மனதுக்கு என்ன தெரியும், எதை உணரும் என்று சொன்னால் அதுதான் உயிரை உணரும். அப்போ உயிரை உணரும் இடம்தான் இந்த ஆக்கினை மையம் என்று சொல்கிறோம். அப்போ எப்போ உயிரை உணர முடியும்? ஐந்து புலன்களிலிருந்து விலகி நிற்கும் பொழுது அது உணர்வதற்கு ஒன்றே ஒன்று தான் இருக்கிறது. ஏன்னா புலனில் ஏதாவது ஒரு புலனில் அது வெளியேறினாலும் அது உணர்வதற்கு இந்த உலகத்தில் இயற்கை வளங்கள் என்று கோடிக்கணக்கில் இருக்கிறது. அப்போ புலன் வழியாக வெளியே வந்துட்டோம்னா அது உணர்றது பல பொருள்களை உணரும், பல உறவுகளை உணரும். ஆனால் அஞ்சு புலனும் நிறுத்திட்டா இந்த உலக பொருள்களும் உறவுகளும் அங்கே மறைந்து விடும். அப்போ என்னாச்சு? அந்த மனம் உணர்வதற்கு என்று ஒன்றுமே இல்லையே. அப்போ என்ன பண்ணும்? அப்போ எதை உணரும்? அங்கே உணர்வதற்கு எதுவும் இல்லை என்று சொல்ல முடியாது. ஒன்று இருக்கிறது, அதுவும் இயக்கத்தில் இருக்கிறது. எது? அது உயிர் மட்டுமே, வேறு எதுவுமே இல்லை. அங்கே உயிர் மட்டும்தான் இருக்கு, இயக்கத்தில் இருக்கிறதுல. அந்த உயிரின் மையத்தில் இயக்கமில்லாத அறிவாகிய தெய்வம் இருக்கிறது. அப்போ இந்த புலன்லேருந்து வெளியே வந்துட்டா மனம் இயக்கத்தில் இருக்கக்கூடிய உயிரை உணர்ந்து அதன் மூலமாகிய இறைவனை உணர்கிறது. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், maharishi எவ்வளோ தெளிவாக நமக்கு அந்த தியானத்தை கொடுத்துருக்காருன்னு பாருங்க. அந்த புலன்லேருந்து வெளியில் வர்றது, வெளியில் வந்து மனம் தனியாக நிற்கிறது, அது ஆக்கினை தவம். அவ்வளோதான். அது புலன் புலன் உணர்விலிருந்து விடுதலை பெறுவது தான் அங்கே. அடுத்து அது வந்து நிற்கிது, தனியாக நிற்கிது. அப்போ அது எதையாவது அது உணர்வதற்காகத்தானே இந்த மனம். அப்போ எதையாவது உணரணுமே அப்படின்னு பார்க்குது. அப்போ அதுக்கு உணர்வதற்கு எது தெரிகிறது? உயிர். உயிரை உணர்கிறது என்ற போது அது துரியத்தவம். அப்புறம் உயிருக்கு மையத்தில் இருக்கக்கூடிய அறிவாகிய தெய்வ நிலையை சிவம் என்பதை உணரும்போது துரியாதீத தவம். அப்போ இப்படி தான் maharishi அவர்கள் வடிவமைத்தார்கள். அப்போ அப்போ அந்த அந்த அடிப்படையில் இப்போது நாம் இதை இந்த மனதினுடைய உணர்வு நிலைகளை ஐந்து கோஷங்களாக அவர்கள் கூறியிருக்கிறார்கள். சரி, அப்போ முதல்ல உயிர், அதிலிருந்து படற்கை நிலை எய்துவது மனம். அப்போ உயிர் மனமும் ஒன்று தான். உயிர் மனமும் ஒன்று தான் அப்படிங்கும்போது அந்த உயிர், அதாவது மனம் உயிரை உணர்கிறது என்று சொன்னால் அது தனது மூலத்தை உணர்கிறது, அவ்வளோதான். தன் அதாவது மனம் முதல்ல தன்னை உணர வேண்டும். தன்னை உணர்ந்து தன் மூலத்தை உணர வேண்டும். மூலத்தை உணர்ந்து விட்டால் அதுவும் நாம் தானே என்ற நிலை அதற்கு வந்துவிடும். அதற்கடுத்து தான் இறைநிலை உணர்வு. சரி, அப்போ இந்த உயிரும் மனமும் ஒன்று தான் என்று சொல்லும் பொழுது உயிரிலிருந்து படற்கை நிலை எய்தி வந்தது தான் மனம். இப்போ இந்த இடத்துல இன்றைக்கு சிந்தனையில் ஆன்மா என்று ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. ஆன்மா என்பதற்கும் உயிர் என்பதற்கும் என்ன வித்தியாசம், வேறுபாடு? உயிர் தான் ஆன்மா, ஆன்மா தான் உயிர். இப்போது அந்த உயிருக்கும் ஆன்மாவுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு சொன்னால், அதாவது அந்த உயிர்த்துகள் வெறும் உயிர்த்துகளாக இருக்கும்போது அதை உயிர்த்துகள் என்று சொல்லுகிறோம், உயிர் என்று சொல்லுகிறோம். அந்த உயிர்த்துகளிலே கர்ம வினைகள் பதிவாகி இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ அது அந்த உயிர் சுழற்சிக்கும் மையத்தில் இருக்கக்கூடிய சிவம் என்ற அறிவாகிய தெய்வத்துக்கும் இடையிலே ஒரு இடைச்செருகலாக கர்மவினை பதிவாக இருக்கிறது அல்லவா? அப்போ அது என்ன பண்ணுது? அந்த இயக்கத்துக்கும் இருப்புக்கும் இடையில இருந்து கொண்டு இந்த இயக்கம் இருப்பை உணர்வதற்கு தடையாக இருந்து கொண்டு இருக்கிறதே, அந்த பதிவுகளை தாங்கி இருக்கக்கூடிய உயிர் இருக்கிறதே, அதுக்கு பேர் தான் ஆன்மா. சரி, அப்போ அந்த ஆன்மா அல்லது உயிர் ரெண்டு ஒன்று தான். அதிலிருந்து படர்க்கை நிலை எய்தியது மனம். சரி, இந்த எண்ணம்ங்கிறது என்ன? எண்ணம்ங்கிறது என்ன அப்படின்னா, அந்த பதிவுகள் இருக்கிறதே, அந்த பதிவுகளை இந்த மனம் என்ன செய்யுது? எழுச்சி வரச் செய்யும் போது அது எண்ணம், அது எண்ணம். அப்போ அது இந்த எண்ணம் வருகிறது எதுக்கு? அது மீண்டும் செயலாக மாறுவதற்காக வருகிறது. அப்போ மீண்டும் செயலாகி மீண்டும் பதிகிறது. அப்போ அந்த இடத்துல தான் நாம் அதை மீண்டும் செய்து மீண்டும் பதிவாக பதியாமல் அதை என்ன பண்ணணும்? அதை தூய்மை செய்யணும். அப்படிங்கிறது தான் ஆன்மீக பயிற்சி. அது தூய்மை செய்யாமல் அது அங்கிருந்து விலகாது, விலகாது. இப்போது அது அந்த கர்மவினை என்பதற்கு விளைவுகள் வந்துவிட்டால் விளைவுகள் வந்துவிட்டால் அதனுடைய வேலை முடிந்து விட்டது. அப்போ அது எண்ணமாக வருகிறதே, அப்போ எண்ணமாக வரும்போது அது அந்த இடத்திலிருந்து அகண்டு அந்த தடை தடையாக அங்கு இல்லாமல் அது வெளியேற வேண்டும் என்று தான் வரும். அந்த இடத்தில் நம்ம அதை சாட்சியாக பார்த்து கொண்டிருந்தால் அது வெளியேறிவிடும், வெளியேறிவிடும். இப்படித்தான் தூய்மை நிகழும், தூய்மை நிகழும். அந்த தூய்மை நிகழ்ந்து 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 அந்த உயிருக்கும் அறிவாகிய தெய்வத்துக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த தடை நீங்கும் பொழுதுதான் முழுமையான இறை உணர்வு என்பதை நாம் அடைய முடியும். சரி, அப்படி ஒரு நிலைக்கு அழைத்து செல்வதுதான் இந்த ஆன்மீக பயணம். அப்போ அதை அந்த அஞ்சு கோஷங்கள் அப்படின்னு எதுக்கு சொன்னாங்கன்னா, அது இந்த ஆன்மீகத்தில் வந்த பிறகு அந்த ஒவ்வொரு நிலையையும் உணர்ந்து கொள்வது. சரி, முதல்ல அன்னமய கோஷம். அன்னமய கோஷங்கிறது என்னென்ன, இந்த உடலின் தேவைகள், அதாவது நம்ம தேவைகள் மூன்று என்று சொல்கிறோம் அல்லவா? இந்த இயற்கை துன்பத்தை போக்கிக் கொள்வதற்கான தேவைகள் என்று சொல்கிறோம் அல்லவா? அந்த தேவைகளை போக்கிக் கொள்வதற்காக இந்த மனம் என்ன செய்கிறது? இந்த உடலுக்காக, இந்த உடலின் தேவைக்காக, இந்த உடலுக்காக அது இந்த உலகப் பொருள்களை தூக்கிறது அல்லவா? அந்த நிலைதான் அன்னமய கோஷம். அப்போ மனம் உடலுக்காக வேலை செய்யக்கூடிய இடம், அதான் அன்னமய கோஷம் என்று சொல்லுகிறோம். ஆனால் இன்றைய மனிதர்களுடைய வாழ்க்கை இந்த அன்னமய கோஷத்திலேயே பெரும்பாலும் இருக்கிறது. அதிகமான நேரம் அன்னமய கோஷத்தில் இருந்து கொண்டு இன்னொன்று அன்னமய கோஷத்திற்காக என்ற ஒரு நிலைதான் இன்றைய வாழ்க்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. சரி, அப்போ அடுத்தது மனோமய கோஷம். இப்போது அங்கே துய்த்தல், பொருளை ஈட்டுதல், துய்த்தல் என்ற நிலையை தாண்டி அது என்ன ஆகுது? அப்படி பொருளை ஈட்டி துய்க்கக்கூடிய அந்த அனுபவம் இருக்கிறதே, அந்த அனுபவம் என்னாகிறது? பதிவாகி விடுகிறது. அதாவது உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபோகம், அனுபவம் என்றவர். அந்த அனுபவம் என்று சொல்லும்போது அது என்னாகிறது? பதிவாகி விடுகிறது. அந்த பதிவாகி அப்போ புலன் வழியாக பதிவுகள் உள்ளே வருகிறது. மீண்டும் அது எண்ணமாக எழுச்சி பெறுகிறது. மீண்டும் அது புலன் வழியாக செயலை செய்ய தூண்டுகிறது. அப்போ ஒரு செயலை, தேவையை நிறைவு செய்து கொள்வதற்காக துய்த்தல் என்ற நிலை அன்னமய கோஷம், அது மீண்டும் எண்ணமாக வந்து மீண்டும் செயலாக மாறிக்கொண்டே இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ அது மீண்டும் பதிவு. அப்போ அந்த பதிவு என்ற நிலையிலிருந்து எண்ணம் என்று தோன்றிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையை அதை மனோமய கோஷம் என்று சொல்லுகிறோம். அங்கே மனம்தான், அங்கே என்ன இல்லை, உடல் அல்ல. அது எப்பொழுது செயலாக மாறுகிறதோ அப்போ அன்னமய கோஷமாக மாறும். அப்போ பொதுவாக மனிதனுடைய வாழ்க்கை இந்த இரண்டு கோஷங்களிலேயே இருக்கிறது என்று சொல்லலாம். அப்போ அந்த இதுதான் மயக்க நிலை. இதுக்கு அடுத்த நிலைக்கு போகலை அப்படி. அப்போ அந்த dhiyanam என்ற ஒரு நிலையில் நம்ம அதுக்கு அடுத்த நிலைக்கு எப்போ போக முடியும் என்று சொல்லும்போது, இந்த புலன் உணர்வை கடந்து மனம் தனித்த மனமாக நின்று அந்த உயிரை உணர்கிறது என்று சொல்கிறோமே, துரியம், துரியம் என்ற நிலையில் உயிரை உணர்கிறோம் என்று சொல்லும்பொழுது இந்த இரண்டு கோஷங்களில் இருந்தும் நாம் விடுதலை பெறுகிறோம், விடுதலை பெறுகிறோம். அப்போ அந்த அந்த இடத்துல பிராணமய கோஷம் என்று சொல்கிறோம், பிராணன் என்று சொல்கிறோம். பிராணன் என்றால் என்ன? பிராணன் என்றால் உயிர் சொல்லுவாங்க. சாதாரணமாக உலக வழக்கில் என்ன சொல்லுவாங்கன்னா, என் பிராணனை வாங்காத அப்படின்னு சொல்லுவாங்க. பிராணன் என்றால் உயிர். அப்போ இந்த மனம் உடல் தேவைகளை பூர்த்தி செய்யும் போது அன்னமய கோஷம், அதனுடைய அந்த பதிவுகளின் மூலமாக எண்ணங்களாக வெளிப்பட்டு மீண்டும் அந்த செயல்களை செய்ய தூண்டிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மயக்கம் என்ற நிலை மனோமய கோஷம். இப்போது அதிலிருந்து விடு தேவை நிறைவேறிவிட்டது, முடிந்து விட்டது, மனம் தனித்த மனமாக வந்துவிட்டது.
தனித்த மனமாக வந்து அது உயிரை உணரும்போது, பிராணனை உணரும்போது பிராணமய கோஷம் என்று சொல்கிறோம். இதுதான் துரியம் என்ற ஒரு நிலை, ஆக்கினை துரியம் என்ற நிலை. இதுதான் பிராணமய கோஷம், உயிரை உணர்வது. maharishi கூட சொல்லுவாங்க, நம்ம dhiyanam என்பது என்ன என்று சொன்னால் உயிர் உணர்வு dhiyanam. உயிரை உணர்வது தான், உயிரை உணர்த்துவது தான் இந்த குண்டலினி யோகம் என்று சொல்வார்கள். அப்போ பிராணமய கோஷம் என்றால் அது துரிய நிலையில் உயிரை உணரக்கூடிய ஒரு நிலை. சரி, உயிரை உணர்ந்த பிறகு அது என்னாகும்? அது இறை நிலையை உணர வேண்டும். இறைநிலை என்பது எங்கே இருக்கிறது? இந்த பிரபஞ்ச எல்லையை கடந்து இருக்கக்கூடியது சுத்த வெளியாகிய தெய்வ நிலை. அப்போ இதுக்கு இடையில என்ன இருக்கிறது? இந்த இயற்கை என்று சொல்லக்கூடிய இந்த பிரபஞ்சம் என்று ஒன்று இருக்கிறது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? இந்த உயிர் துரியத்தில் உயிர் வரைக்கும் வந்தோம். இந்த உயிர் எங்கிருந்து வந்தது, எது உயிராக இருக்கிறது என்று பார்த்தால், புறத்தில் ஆகாயம் என்று சொல்லக்கூடிய அந்த முதல் பூதம் தானே இங்கு உயிராக இருக்கிறது. ஆமாம். அப்போ இந்த மனம் என்ன செய்கிறது? இந்த உயிர் உடலில் இருக்கும்போது உயிர் அது இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஆகாயம் அல்லது விண் அல்லது பரமாணு என்ற பெயரை தாங்கி இந்த பிரபஞ்சம் முழுவதும் இருக்கிறது. அதுதான் இங்கு உயிராக இருக்கிறது. அப்போ என்ன பண்ணுறோம்? இந்த உயிரினுடைய அந்த மூலநிலை, மூலநிலைன்னு கூட சொல்ல முடியாது, அதனுடைய முழுமை நிலை. இங்கே ஒரு உடலுக்குள்ளாக வரும்போது அந்த உயிர் எல்லை கட்டிய நிலை. அதுவே இந்த பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்திருக்கக்கூடிய ஆகாயம் என்று சொல்லும்போது முழுமை நிலை. அப்போ அங்கே போகுது. அந்த ஆகாயத்தினுடைய நெருங்கிய காட்சி தான் காற்று, நெருப்பு, நீர், நிலம், பஞ்சபூதங்கள். அப்போ இந்த ஆகாயம் என்ற ஒன்று தான் பஞ்சபூதங்களாகவும் இருக்கிறது. இங்கு அதே தான் உயிராகவும் இருக்கிறது. அப்போ இந்த மனம் என்ன ஆகுது? விரிவு பெறுகிறது. விரிந்து இது உடலுக்குள்ளாக எல்லை கட்டி கொண்டிருந்த அந்த உயிரில் நிற்கக்கூடிய அந்த மனம், அந்த உயிர் துகள்கள் என்று சொல்லக்கூடிய அந்த துகள்களே ஆகாயமாக இருக்கிறது என்று பிரபஞ்ச எல்லை வரை விரிந்து நிற்கிறதே, அதுதான் விஞ்ஞானமய கோஷம். இதை சக்தி களத்தவம் என்று சொல்லுகிறோம்.
சரி, பிரபஞ்ச எல்லை வரை அந்த ஒரு பஞ்சபூதங்கள், பிரபஞ்சம், கோள்கள் அத்தனையும் விரிந்து நிற்கிறது. அந்த ஆகாயம் என்று சொல்லக்கூடிய சுழல் இருக்கிறதே, அந்த சுழலுக்கு மூலம் என்ன? இது சுழன்று கொண்டிருக்கிறது. இந்த சுழலுக்கு மூலம் என்ன? சுழலாத நிலை. அசைவுக்கு மூலம் அசையாத நிலை, அதான் நிலையான நிலை. அப்போ பிரபஞ்ச எல்லையை கடந்து அந்த அசையாத சுத்த வெளியோடு மனம் இணைகிறதல்லவா, அதுதான் என்ன கடைசியான அந்த கோஷம். அதை ஆனந்தமய கோஷம் என்று சொல்லுகிறார்கள். அப்போ ஆனந்தம் என்பது எப்பொழுது? ஆன்மா அந்தம் என்ற நிலையில், அந்தம் என்றால் முடிவு நிலையில், முடிவு நிலையில், அதுதான் முடிவு. பிரபஞ்ச எல்லை தான் கடைசி. கடைசி என்பதைத்தான் முடிவு என்று சொல்வார்கள். கடைத்தெரு என்று சொல்வார்கள். இவன் கடை தேறுவானா என்று கேட்பார்கள். எல்லாரும் என்ன சொல்கிறாங்க? கடை தேறுறதுன்னா என்ன சொல்கிறாங்க? படித்து வேலைக்கு போய் சம்பாதிச்சா கடை தேறுவது. அப்படி இல்லை, கடை தேறுவது, கடைத்தெரு அப்படின்னா பிரபஞ்ச எல்லை கடந்து அந்த இறைநிலையோடு இணைவது என்பதுதான் கடைத்தேறுவது என்ற ஒரு வார்த்தை. காட்டானை மேலேறி, அந்த ஒரு பாடலிலே அவர்கள் காட்டானை மேலேறி கடைத்தெருவே போகையிலே என்று சொல்வார். அப்போ அந்த நிலைதான் ஆனந்தமய கோஷம். அப்போ ஆன்மா அந்தம் என்ற நிலையில் அந்த இறைநிலையோடு இணையக்கூடிய இடம்தான் ஆனந்தம் என்ற நிலை, ஆனந்தமய கோஷம். இப்போ இது எல்லாத்தையும் எது அடைகிறது? மனம்தான் அடைகிறது. அப்போ மனம் இந்த அஞ்சு நிலையில் எங்கே வேணாலும் நிற்கலாம். இதில் முதல் இரண்டு நிலைகளில் இருக்கும் வரை மனிதனுக்கு இன்பம் துன்பம் என்று மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். அதிலேயே முழுமையாக நிற்கும்போது துன்பம்தான் அதிகமாக நிற்கும். இப்போ துன்பத்திலிருந்து விலக வேண்டும் அல்லவா? ஆம், அமைதி, நிறைவு, மகிழ்ச்சி இதெல்லாம் அடையணும். அப்படிங்கும்போது அதிலிருந்து நாம் என்ன செய்யணும்? அந்த பிராணமய கோஷத்துக்கு வரணும். அப்புறம் விஞ்ஞானமய கோஷத்துக்கு போய் ஆனந்தமய கோஷத்துக்கு போகும்போது அங்கே தான் ஆனந்தம் என்ற உணர்வு உணர்வு. ஆக இந்த மனதின் உணர்வு நிலைகளைத்தான் இந்த ஐந்து நிலைகளாக சொன்னார்கள். ஆனால் அந்த ஐந்து கோஷங்கள் என்பது வேறு ஒன்றும் ஒரு, அதாவது நம்மளுடைய மனதினுடைய ஒரு ஒடுக்க நிலை. இதைத்தான் ஆன்மீக பயணம், ஞானம், ஞானத்தை நோக்கிய பயணம் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். ஆக இந்த மனமும் அந்த ஐந்து பஞ்ச கோஷங்களும் என்ற நிலையை உணரும்போது நாம் அந்த முதல் இரண்டு நிலைகளை தேவையின் அளவில் வைத்துக்கொண்டு அதன் பிறகு அடுத்த கோஷங்களாகிய அந்த மூன்று நிலைகளுக்கும் பயணிக்க வேண்டும் என்பதுதான் நமது நோக்கமாக இருக்கிறது. சிந்தனை செய்து இந்த பயணத்தில் பயணிப்போம். ஆனந்த வாழ்க்கை வாழ்வோம். வாழ்க வளமுடன்.